ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வச்சா நான் பார்க்க போறேன்னா ஈச்சங்காய் வேட்டைக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஈச்ச மரம் அதிகமாக இருக்குது. இந்த சீசன் வந்து ஈச்சங்காய் பழம் வந்து சாப்பிட்டா பயமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பேரிச்சம்பழம் எப்படி அது மாதிரி ஈச்ச பழமோ இனி வந்து ஈச்சங்காய் வேட்டை வேறு லெவலுக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு மரம் இருக்குது பாருங்க. இந்த மரம் தான் பறிக்க போகிறோம். இதுதான் எங்கள் ஸ்கூல், நாங்கள் படிச்ச ஸ்கூல் கல்யாணி ஸ்கூல். இங்கே தான் வந்து ஈச்ச மரம் இருக்குது. வேறு லெவலுக்கு போய் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா காக்குற கத்தி எடுத்துட்டு இருக்கோம். என் மச்சான் ஏவன குத்தான் நெல்லி கத்தி இது. இது சரக்கு சரக்கு அறுத்து இன்னைக்கு வந்து வேறு லெவலில் பழுக்க வைக்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் வாங்க. ஏய் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, போல வேற லெவல் இருக்கா?
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க பாருங்க.
ஆல்ரெடி ஒரு பழம் வந்திருக்கு.
இங்க காமிக்க.
நீ சொல்றா
செம்ம டேஸ்டா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதா
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, அறுக்க போறோம்.
யாருக்கும் தெரியல, ஒன்றும் தெரியல. டேய் செத்து போறாங்க கூட்டி பாரு, மூஞ்ச பாரு எப்படி இருக்குது.
அத்தண்டா
அறுத்துட்டியா? ஃப்ரெண்ட்ஸ் அறுத்துட்டான் ரங்கா. பாருங்க வேற லெவலுக்கு போகுது.
தூக்காண்டா அப்படியே விட்டியா?
இருடா போ, இருடா வாடா.
ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்க, இப்போ வந்து அறுத்துட்டு இருக்கான். இது வந்து பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் எப்படி இந்த
இரு இரு இரா இரு கைரா.
அரேபியால காமிக்குது, அது மாதிரி எங்கள் ஊரில் காமிக்குது eetcham palam. நாங்கள் இந்த பேரிச்சம்பழம் தான் அதிகமாக சாப்பிடுவோம். eetcham palam இது பேரிச்சம்பழம் வந்து இந்த eetcham palam தான் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக சாப்பிடுவோம். பாருங்க அறுத்துட்டு இருக்கானுங்க பாருங்க. இந்த பையில போட்டு அப்படியே உள்ள தூக்கி போயிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். பையில அதுதான் எடுத்து வந்துருக்கோம்.
ஆ இருக்கு.
ஏ இதுவாக்கிறதா ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்க, இப்போ அறுத்து
இங்க இரு.
ஊந்து
அறுக்குறானுங்க.
திரு எடு திரு.
ஆ அப்படி தள்ளுறா. வேறு லெவலில் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மத்த காய் இது
அப்படியே காமிடா, முன்னாடி வந்து காமிடா. ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்க, இதான் eetcham palam. பாருங்க வேறு லெவல் இருக்கா? இது மச்சான் காமி.
இந்தா.
இது வந்து எத்துமே நாங்கள் வந்து அப்படியே பழுக்க வச்சிருவோம், வைக்க பொருளை. வேறு லெவலில் இருக்கும். அதை ரங்கா எடுத்துட்டு இது பண்ணிட்டு இருக்கான். தனுஷ் இருக்கிறான் பாருங்க, வேறு லெவலாக இருக்கிறான் தனுஷ். என் பையன் ஃப்ரெண்ட்ஸ் புதுசாக சேர்ந்துருக்கான்
ஏய் அது கொட்டடா சூடா பே நிக்கு.
பாருங்களேன்.
ஆ
ஏய் பையனே டி
ஏ
இரு இரு இரு.
காய்டா காய்டா.
பேக் கொடு ஃபர்ஸ்ட்.
ஏ கத்திக்கிட்டு வெட்டிக்கு போடுறான்.
பேக் கொடு.
ஆ அங்கேயே வச்சு போடு.
பாண்டா.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எது வந்து போட்டுருக்கானுங்க பசங்க. பேக்கில் வச்சு போடு மச்சான். ஏ கல்லுக்கு தான் இருக்குதுடா பாவியா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பேக்கில் போடுறான். இப்போ நம்மளும் போட்டுக்கலாம் பேக்கில். ஏ பேக் ஓப்பன் பண்ணுறா
இது இது முட்டை.
பாருங்க. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து உள்ளே போட்டுறாங்க, சேஃப்டி பண்ணுறானுங்க. இச்ச மரத்தை போடுறா, உள்ளே போட்டுக்கோ. அப்படியே வச்சுக்கோ, அப்புறம் எடுத்துக்கலாம் விடு.
ஆ எடு.
பாதி இரா பொறிமாரி.
ஏய் இரு போரு மொத்த கொட்டுடா டேய் தனுஷா.
ஃப்ரெண்ட்ஸ் மேலே வந்து பார்த்தீங்கன்னா கல் தான் எடுத்து அடிச்சிருக்கானுங்க பசங்க. அந்த கல்லுனா இருக்குது. ஏ ரங்கா உசாரன் ரெடி.
மேலுக்கு பாரா.
ரொம்ப ட்ரை பண்ணி இருக்கிறான் தனுஷ். எது ஓடுறீங்க? உழுக்கு சொல்ல பழம்னா விழுதுங்க கீழே. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு பழம் வந்திருக்கு. அதை காமிக்க போகிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்களேன், இதெல்லாம் இங்கே பாருங்கள், இது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பழம்.
வேறு லெவலில் இந்த பழம்
வீடியோ அங்க
எவ்வளோ ரெட்டாக இருக்குது பாருங்க. அண்ணே இதோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களேன்.
நீ சாப்பிடுறா.
இப்போ நாங்கள் அர்த்தம் இல்லையா, அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், ஈச்ச மரம் வந்து நிறைய வீந்திருக்கு. என்னடா அவனும் சாப்பிட போகிறான். இப்போ வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். சாப்பிட்டு காமிக்க போகிறோம் நாங்கள். வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈச்சம்பழம் எடுத்து போயிட்டா அங்கே ஊரில் வைக்கப்பால இருக்கும். வைக்கப்பால போயிட்டு வச்சுருவோம். ஒரு 2 நாள் இருக்கும். 2 நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பழுத்துருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பனங்காய் சீசன், ஈச்சம்பழம் சீசன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சீசன் தான் வந்து பயங்கரமாக இருக்கும். இது வந்து எங்களுக்கு கிடைக்காது. உங்களுக்கு வேணும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வெட்டி தரோம். இந்த வீடியோ வந்து வேறு லெவலுக்கு போகுது. பார்த்தீங்கன்னா ஒரு 10 15 அளவு மேலே இருக்குது.
ஏய் ஏய் மென்டலியா வலிக்குதுலே பூவா.
மொத்தத்தை வெட்ட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்துட்டு பசங்க இந்த வீடியோ வேறு லெவலுக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் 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 அரங்க டேய்
அது வந்து போய் போன டைம் வந்திருக்கும். வெயிட் டைம்ல வந்து வேலைக்கு சொல்லி வந்துருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்துட்டு இருக்கானுங்க. கட் பண்ணிக்கோ.
திரு எங்க திரு திரு.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ரங்க வந்து ஏதோ பழம் அங்கே இருக்குன்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பழம் இருக்கா? அப்படியே மாட்டா அவ்வளோ இருக்கா? அப்படியே கம்மி சாப்பிடு.
இந்த இரும்பு நடி
எப்படியா இருக்கா?
செம்ம டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பரா சூப்பரா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ அறுத்துட்டு இருக்கானுங்க.
எத்தனை வராங்க?
ஏய் வந்து பொறிக்க உள்ளே போட்டுறாடே ரங்கா. ஏன்னா அது வந்து ஈச்ச மரம் சொல்ல கீழே வந்து சதுரங்க, அதையும் வந்து பொறுக்கி போட்டுறானுங்க பேக்கில். அது வந்து சூப்பராக இருக்கும். இல்லை வந்து பழுக்க முடியல வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா கயிறு கட்டி கிணத்துல கூட இறக்கிடுவோம் நாங்கள். பயங்கரமாக இருக்கும் பாருங்கள். அது தனுஷ் வந்து அறுத்துட்டு இருக்கோம். ஓ பார்த்து தனுஷ் பாருங்கள், சூரியன் வேறு மறையிற டைமுங்க. இந்த டைம் அறுத்துட்டு இருக்கானுங்க. அங்கே வர ஃப்ரெண்ட்ஸ், ஏறா ஏறா வேறு லெவல் இருக்குது.
பையன் இருக்கு. ஏய் இந்த மாதிரி மென்டல் மாதிரி.
ஆ காமியா பாருங்க, பழம் எடுத்து சாப்பிட்றான்.
நீ இது கூட நீ எத்தனை உக்காரேன் ஒரு பழம் கூட கடை வெறி ஆகுது எனக்கு.
வேறு லெவலில் வந்து எடுத்திருக்கோம். தனுஷா பார்த்து யாரா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அறுத்துட்டு இருக்கான்.
பயம் கொலைக்கு ஓட்டு எத்தனை வருஷம்
அப்படியே கேட்ச் பண்ணிட்டான்.
ஏய் பையனா வேணாம். சரி சரி பையன் இல்ல இல்ல ஒரு இல்ல தான்.
பசங்க சண்டை போடுறானுங்க ஈச்ச மரம் பழுத்துருக்குல்ல. அதனால் ஏன்னா இது வந்து ரொம்ப ரேரு இந்த சீசனு கிடைக்கிறதுக்கு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் காய்ச்சிருக்கு இந்த மரமே இந்த ஏரியாலேயே, எங்கள் ஏரியாலேயே. அதனால் வந்து பசங்க இது பண்ணிட்டு இருக்கானுங்க. டயர்டாக இருக்கா தனுஷா? ஆ
நீ பாய சரி மொத்தம் வாங்க புடிங்கி கழிச்சு வாடா போய் உள்ள போலாம்.
அப்புறம் பாருங்க. ஏ அந்த சைடு போய் தனுஷா
உள்ள போலாம் வா.
பாருங்க, இந்த சைடு அறுத்தியாச்சுங்க. ஆ இப்போ வந்து இந்த ஈச்ச மரத்தை பழுக்க வைத்தான் எங்களுடைய வேலை. பழுத்து காமிக்கிறது எப்படியும் ஒரு 2-3 நாள் ஆகிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை அப்போ காமிக்கிறோம். இது முன்னாடி அதை போட்டுறோம். பழுக்கத்தை மட்டும் தனியாக வீடியோவில் காமிக்கிறேன் உங்ககிட்ட.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கத்தி கட்டியிருந்தோம் இல்லையா, அது வந்து உருவிட்டு இருக்கு, மேலே மாட்டிகிட்டு இருக்கு. அதை எடுத்துகிட்டு இருக்கானுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கத்தி வந்து மேலே தொத்திச்சுல, அது வந்து கீழே கீழே போட்டுட்டான். இப்போ எடுத்துட்டான் தனுஷ். இப்போ மறுபடியும் கட்ட போகிறானுங்க. கட்ட போகிறீங்களாடா? கத்தி வந்து மறுபடியும் கட்ட போகிறானுங்க. மாட்டிச்சு. இந்த கத்தி கட்டினா தான் இது போய் அதை புட்றா, அந்த தொடர பிடி, அவன் தூக்கி பிடி.
போதும், வீட்டுக்கு போயிடலாம்.
போதுமா? ஏ அந்த சைடு ஒரு அறுத்துட்டு போயிடலாம்டா. இங்கே பாருங்கள், இந்த தீபக் வந்து மேலே ஏறி நின்றுட்டு இருக்கான். என்ன பண்ணுற தீபக், என்ன பண்ணுற?
அம்மா டைம் பாஸ்.
ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், அறுத்துட்டு இருக்கானுங்க. ஏன்னா ரொம்ப ரெண்டு பேரும் ட்ரை பண்ணானுங்க, ரொம்ப நேரம் அறுக்க முடியல. பாருங்களேன், அது வந்து
இல்லடா இல்லடா, எங்கடா இது வெட்டியா?
ஏ பாத்துடா,
ஆ ஒண்ணு
ஏன்னா இது வந்து ரொம்ப ரிஸ்க் இருக்குது, வெறும் முள்ளாக இருக்கும்.
அத்தாச்சு அத்தாச்சு அத்தாச்சு.
பார்த்து அடியே பொறுமையாடு.
ஆ வேற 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 ஏதோ அதை அடிச்சுட்டாடா.
என்ன பண்றீங்க?
ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க பசங்க, ரொம்ப அறுக்கிறது ரொம்ப இருட்டு இருட்டு வேறு ஆகிட்டு இருக்குது.
அப்போ நீ சரி இதெல்லாம் அர்த்தங்கிறான் கஷ்டப்பட்டியா?
வாவ், சூப்பரா சூப்பரா. ரங்கா ரங்கா காமி கிட்டே இருந்து காமி.
இந்த வீட்டுக்கு எடுத்து போறேன்,
ரங்கா வா, ரங்கா வா, ரங்கா இது என்ன பண்ணுவீங்க?
இந்த வீட்டுக்கு எடுத்து போறேன்.
எடுத்து போயிட்டு ரங்கா என்ன பண்ணுற? ரங்கா ரங்கா வா, என்ன பண்ண
கோணி மேலே வைப்பேன்,
என்ன பண்ணுவேன்?
கோணி மேலே ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி பழுக்க வச்ச பழுக்கும்?
வெக்க போகிறல சா ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ
எல்லாம் கோணி பையில போட்டு முச்சு போடணும்.
ஆ வேறு என்ன, வேறு இன்னொரு ஐடியா என்னது?
காலங்காட்டி ஏற்று பார்த்தா பைத்து இருக்கும். நான் கந்தத்தில் போட்டு பழுக்க வைக்கலாம்.
கந்தில் போட்டு கை கட்டி விடணுமா?
ஆ
ஓகே, ரங்கம் தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் எல்லாமே தெரியும் அவனுக்கு. பாருங்கள், அர்த்தாச்சு. இன்னும் நிறைய இருக்குது, எல்லாத்தையும் அறுத்துட்டே இருக்க போகிறோம். அறுத்து வந்துகிட்டே இருக்க போகுது, பார்த்துட்டே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எடுக்கிறானுங்க.
ஏய்
ஏ அது காயினா பழுக்குமாடா ரங்கா? ஆ
சீக்கிரமா பைத்துரும்.
இது பாவந்திருப்புவா.
என்னாச்சு குதிச்சுண்ணா?
இந்த
மேல ஒன்று இருக்கிற ஐசில உள்ள
ஏய் அந்த சைடு போய், ஏய் ஏய் ரங்கா ரங்கா அந்த சைடு போயிடண்டா.
மேல மேல இருக்குது. ஐயா தோணுது மேல இது
ஃப்ரெண்ட்ஸ் அறுத்துட்டே இருக்கானுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈச்சங்காய் வேட்டை வந்து வெற்றிகரம் முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நிறைய ஈச்சங்காய் அறுத்துட்டோம். இனி வந்து இது பழுக்க வைக்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துலையோ இல்லை மூட்டையில் கட்டி போட்டுருவோம். 2 நாள் பழுத்துரும். அந்த பழுக்க வீடியோ காமிக்கிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய கூட அறுத்துட்டோம். இனி வந்து தொடர் கத்தி வேறு அறுத்துச்சு, அதனால வந்து போய் போச்சு, அதனால ஒன்றும் பண்ண முடியல. அதனால வந்து இன்னைக்கு வந்து வேட்டை வந்து வெற்றிகரம் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்து நாங்கள் எல்லாம் எடுத்துட்டு கிளம்ப போகிறோம். இனி வந்து சேனல் நல்லா சப்போர்ட் பண்ணிடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம திருச்சி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாய். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். பார்த்து பார்த்து.